இலங்கையின் முதற்தர சுற்றுலா தலம் ரீச்சாவின் மாபெரும் உணவு திருவிழா செப்டம்பர் மாதம் 5, 6 மற்றும் 7ஆம் தேதிகளில். இன்றைய டிக்கெட்டுகளை பெற்றுக் கொள்ளுங்கள்.
வணக்கம். மீண்டும் மற்றொரு ராஜ்யம் நிகழ்ச்சியினூடாக சந்தித்திருக்கின்றோம். உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி திங்கட்கிழமை அமெரிக்காவில் உள்ள வெள்ளை மாளிகைக்கு வந்திருந்தார். உக்ரைனில் நடைபெறும் போரை நிறுத்தும் நோக்கில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்புடன் சந்தித்து பேச அவர் வந்திருந்தார். பல்வேறு ஐரோப்பிய தலைவர்கள் தங்கள் பயண திட்டங்களை வாஷிங்டனில் நடைபெறும் கூட்டத்துக்கு செல்லும் வகையில் மாற்றியமைத்துக் கொண்டிருந்தார்கள். சில நாட்களுக்கு முன்பு நடைபெற்ற ரஷ்ய அதிபர் புதினுடனான சந்திப்பு போர் நிறுத்தத்தை ஏற்படுத்த தவறிய பிறகு இந்த சந்திப்பு நடைபெற்றது. trump சில நம்பிக்கையான வார்த்தைகளை கூறியிருந்தாலும் ஐரோப்பிய தலைவர்கள் சிலர் நல்ல முடிவுகள் கிடைக்கும் என்று எதிர்பார்த்திருந்தாலும் திங்கட்கிழமை மாலை வரை பாதுகாப்பு உறுதிகள் குறித்தோ அமைதிக்கான ஒப்பந்தம் குறித்தோ சொல்லும்படியான எந்த முன்னேற்றமும் இல்லை. வெள்ளை மாளிகை சந்திப்பு குறித்து முக்கிய அம்சங்கள் இவை. அதாவது ஜெலன்ஸ்கி மற்றும் புதினை கொண்ட முன்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்பது trump அதிகம் பேசும் ஒன்றாகும். இனி அப்படியான ஒரு சந்திப்பு நடைபெறுமா என்பது கேள்வி அல்ல, எப்போது என்பதுதான் கேள்வி என்று trump ஐரோப்பிய தலைவர்களுடன் திங்கட்கிழமை சந்தித்து பேசுவதற்கு முன்பாக தெரிவித்திருந்தார். இந்த சந்திப்பை தொடர்ந்து ரஷ்யாவுக்கும் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கிக்கும் இடையிலான பேச்சுவார்த்தையை ஏற்பாடு செய்ய புதினை அழைத்ததாக trump தனது சமூக ஊடகமான ட்ரூத் சோஷியலில் பதிவிட்டிருந்தார். ஒரு குறிப்பிட்ட முடிவு செய்யப்பட்ட இடத்தில் புதின் மற்றும் ஜெலன்ஸ்கிக்கு இடையிலான பேச்சுவார்த்தை நடைபெற்ற பிறகு அமெரிக்க அதிபருடன் சேர்ந்த முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடைபெறும் என்று trump கூறியும் இருந்தார். திங்கட்கிழமை ட்ரம்பும் புதினும் 40 நிமிடங்கள் தொலைபேசியில் உரையாடியதாக புதினின் ஆலோசகர் ஒருவர் தெரிவித்திருந்தார். வெள்ளை மாளிகையில் உள்ள கிழக்கு அறையில் திங்கட்கிழமை ஐரோப்பிய தலைவர்களும் ட்ரம்பும் சந்தித்து பேச தொடங்கும் முன் அந்த அறையில் இருந்த மைக் ஒன்றின் மூலம் trump மற்றும் பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரோன் இடையிலான கருத்து பரிமாற்றத்தை கேட்க முடிந்தது. அவர் ஒரு ஒப்பந்தம் ஏற்பட வேண்டும் என்று விரும்புவதாக நினைக்கின்றேன். அவர் எனக்காக ஒரு ஒப்பந்தம் ஏற்பட விரும்புகின்றார் என்று கருதுகின்றேன். புரிகிறதா? இது இவ்வளவு விசித்திரமானதாக இருந்தாலும் என்று trump மேக்ரோனிடம் கூறுகின்றார். அவர் புதினை குறிப்பிட்டு பேசுவது போல் தோன்றுகின்றது. 2022ஆம் ஆண்டு பிப்ரவரி முதல் முழு அளவிலான ஆக்கிரமிப்பை ரஷ்யா நடத்தி வர்ற நிலையில இரண்டு கசப்பான எதிரிகளை ஒரே மேஜையில் அமர வைப்பது எவ்வளவு சாத்தியமானது என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். பல மாதங்களாக ஜெலன்ஸ்கி புதினுடனான சந்திப்புக்கு வலியுறுத்தி வருகின்றார். எனினும் அந்த சந்திப்பு போரை முடிவுக்கு கொண்டு வரும் என்று அவர் நினைப்பதாக ஒரு அறிகுறியும் இல்லை. மாறாக ரஷ்யா அமைதியை விரும்பவில்லை என்ற ஜெலன்ஸ்கியின் வாதத்தை நிரூபிக்கும் ஒரு வழியாக இருக்கலாம். புதின் இப்படியான ஒரு சந்திப்புக்கு விருப்பம் தெரிவிக்கவே இல்லை என்று ஜெலன்ஸ்கி கருதுகின்றார். புதின் ஜெலன்ஸ்கி இடையிலான பேச்சுவார்த்தையை ரஷ்யா எப்போதும் நிராகரித்துள்ளது. திங்கட்கிழமை இரவு ரஷ்யா தரப்பில் யூரி அஷகோவ் ரஷ்யா யுக்ரைன் இடையிலான பேச்சுவார்த்தை குழுக்களில் உயர்மட்ட பிரதிநிதிகள் இருவருக்கும் வாய்ப்பை ஆராய்வது சரியானதாக இருக்கும் என்று சொல்லியும் கூறியிருந்தார். போர் நிறுத்தத்துக்கான அவசியத்தை trump நிராகரித்திருக்கின்றார். கடந்த காலங்களில் அதுவே உக்ரைனின் பிரதான கோரிக்கையாக இருந்தது. ரஷ்யாவுடன் தொடர்ந்து பேசும் முன் முதலில் போரை நிறுத்த வேண்டும் என்று உக்ரைன் விரும்பியது தெளிவாக தெரிகின்றது. அதைத் தொடர்ந்து ஒரு நீண்டகால முடிவுக்கான ஒப்பந்தத்தை எதிர்பார்த்தது. ஒரு முழு அளவிலான அமைதி ஒப்பந்தத்தை விட ஒரு போர் நிறுத்தம் சற்று எளிதாக இருக்கலாம். முழு அளவிலான அமைதி ஒப்பந்தம் ஏற்பட பல மாதங்கள் பேச்சுவார்த்தைகள் நடைபெற வேண்டியிருக்கும். அதற்கு உக்ரைன் மீதான ரஷ்யாவின் தாக்குதல் தொடர்ந்து கொண்டிருக்கும். அது வேண்டுமா என்று எனக்கு தெரியவில்லை என்று போர் நிறுத்தம் குறித்து trump கூறியிருந்தார். ஆனால் ஐரோப்பிய தலைவர்கள் இதை ஒப்புக்கொள்ளவில்லை. ஜெர்மன் சான்சலர் ஃபெட்ரிக் மெர்ஸ்க் ஒரு போர் நிறுத்தம் ஏற்படாமல் அடுத்த சந்திப்பு நடைபெறும் என்பதை என்னால் கற்பனை செய்து பார்க்க முடியவில்லை என்று கடுமையாக பேசியிருந்தார். எனவே அதை நோக்கி நமது வேலைகளை முடக்கி விடுவோம், ரஷ்யா மீது அழுத்தம் கொடுக்க முயல்வோம் என்று சொல்லியும் அவர் கூறியிருந்தார். ஜெலன்ஸ்கி பேசிய போது போர் நிறுத்தம் வேண்டும் என்று அவர் ஏற்கனவே கேட்டிருந்ததை மீண்டும் வலியுறுத்தவில்லை. போரை நிறுத்துவது குறித்த எந்த ஒப்பந்தத்திலும் உக்ரைனின் பாதுகாப்புக்கு அமெரிக்கா உறுதியளிக்க உதவி செய்யும் என்று trump ஜெலன்ஸ்கியிடம் கூறினார். ஆனால் எந்த அளவுக்கு உதவி வழங்கப்படும் என்று அவர் கூறவில்லை. அமெரிக்க படைகளை களத்தில் நிலைநிறுத்துவது குறித்து trump உக்ரைனுக்கு எதுவும் கூறவில்லை. எனினும் அமெரிக்கா கூறும் பாதுகாப்பு உத்தரவாதம் என்பது அமெரிக்க ராணுவம் களத்தில் இருப்பதா என்று கேட்பதற்கு அதை trump நிராகரிக்கவும் இல்லை. ஐரோப்பா தான் முதல் வரிசை பாதுகாப்பு, ஆனால் நாங்களும் உடனிருப்போம் என்று அவர் பதிலளித்திருந்தார். நாங்கள் அவர்களுக்கு நல்ல பாதுகாப்பு அளிப்போம் என்று ஒரு கட்டத்தில் trump கூறியிருந்தார். பாதுகாப்பு உத்தரவாதம் குறித்து trump இதுவரை கூறிய தீர்க்கமான வார்த்தைகள் இவையே. அதாவது ரஷ்யாவுடனான எந்த வகையிலான ஒப்பந்தத்துக்கு இது மிகவும் முக்கியம் என்று கருதப்படுகின்றது. கடந்த வாரம் அலாஸ்காவில் நடைபெற்ற சந்திப்பின் போது எந்த ஒரு அமைதி ஒப்பந்தத்திலும் உக்ரைனுக்கான பாதுகாப்பு உத்தரவாதம் இருக்கும் என்று புதின் கூறியதாக trump தெரிவித்திருந்தார். பாதுகாப்பு உத்தரவாதத்தின் ஒரு பகுதியாக அமெரிக்கா உக்ரைன் இடையில் $90 பில்லியன் மதிப்பிலான ஆயுத ஒப்பந்தம் போடப்படும் என்று ஜெலன்ஸ்கி திங்கட்கிழமை சந்திப்புக்கு பிறகு செய்தியாளர்களை சந்தித்த போது கூறியிருந்தார். இதில் ஏவுகணை எதிர்ப்பு அமைப்புகள் உள்ளிட்ட உக்ரைனிடம் இல்லாத அமெரிக்க ஆயுதங்கள் அடங்கும் என்று சொல்லியும் அவர் கூறியிருந்தார். மேலும் சில ஆயுதங்களை அவர் வெளிப்படையாக குறிப்பிட விரும்பவில்லை என்று சொல்லியும் உக்ரைனின் ட்ரோன்களை அமெரிக்கா வாங்கும் என்றும் ஜெலன்ஸ்கி கூறியிருந்தார். இதன் மூலம் தங்கள் உள்நாட்டு ட்ரோன் உற்பத்திக்கு நிதி கிடைக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டிருந்தார். உக்ரைனுக்காக பாதுகாப்பு உத்தரவாதம் 10 நாட்களுக்குள் இறுதி செய்யப்படும் என்று அவர் செய்தியாளர்களிடம் கூறியுமிருந்தார். கடந்த பிப்ரவரி மாதம் ஓவல் அலுவலகத்தில் நடைபெற்ற கசப்பான சந்திப்புக்கு பிறகு இந்த முறை அமெரிக்க அதிபர் சந்தித்த ஜெலன்ஸ்கி ட்ரம்பை குஷிப்படுத்த முயற்சிகள் எடுத்ததை காண முடிந்தது. சந்திப்பின் முதல் சில நிமிடங்களிலேயே அவர் 6 முறை நன்றிகளை அடுக்கினார். கடந்த முறை அவர் வெள்ளை மாளிகைக்கு வந்தபோது உக்ரைனை அமெரிக்கா ஆதரிப்பதற்கு அவர் நன்றியுடன் இருக்கவில்லை என்று ஜெலன்ஸ்கியை அமெரிக்க துணை அதிபர் JD வான்ஸ் விமர்சித்தும் இருந்தார். இந்த முறை தனது வழக்கமான இராணுவ உடையில் அல்லாமல் ஒரு கருப்பு ஆடையை ஜெலன்ஸ்கி அணிந்தும் இருந்தார். கடந்த முறை அவரது இராணுவ உடையை trump கிண்டல் செய்து பேசியும் இருந்தார். இந்த முறை சில குடும்ப ரீதியிலான உறவுகளை ஏற்படுத்தவும் ஜெலன்ஸ்கி முயன்றிருந்தார். உக்ரைனின் முதல் பெண்மணியான தனது மனைவி ஒலேனா ஜெலன்ஸ்கா அமெரிக்க முதல் பெண்மணி மெலனியா ட்ரம்புக்கு எழுதிய கடிதத்தை கொடுத்திருந்தார். இது உங்களுக்கு அல்ல, உங்கள் மனைவிக்கு என்று அவர் ட்ரம்பிடம் கூறியிருந்தார். தங்கள் சந்திப்புக்கு முன்பாக ஐரோப்பிய தலைவர்களும் ட்ரம்பை புகழ்ந்து பேசினார்கள். உங்கள் தலைமைத்துவத்துக்கு மிக்க நன்றி என்று நேட்டோ தலைவர் மார்க் ட்ரூடோ கூறியிருந்தார். இத்தாலி பிரதமர் ஜியோர்ஜியா மெலோனி இதற்கு முன் ரஷ்யா அமைதியை நோக்கி நகர்வதற்கான எந்த அறிகுறியும் இல்லாத போது இப்போது ஏதோ ஒரு மாற்றம் நிகழ்ந்துள்ளது என்று ட்ரம்புக்கு நன்றி தெரிவித்தும் இருந்தார். இந்த வார்த்தைகளை பேசினாலும் ரஷ்யா ஆக்கிரமிப்புக்கு எதிர்காலத்தில் தாங்களும் உள்ளாகலாம் என்று நினைப்பதை ஐரோப்பிய தலைவர்கள் வெளிப்படுத்தியிருந்தார்கள். பாதுகாப்பு உத்தரவாதம் குறித்து பேசும்போது ஐரோப்பிய கண்டத்தின் பாதுகாப்பு குறித்து நாங்கள் பேசுகின்றோம் என்றும் பிரான்ஸ் அதிபர் பிற ஐரோப்பிய தலைவர்களிடம் பேசியும் இருந்தார். தொடர்ச்சியாக இராணுவ ஆட்சி செய்யும் ஆப்பிரிக்க நாடொன்றிற்கு pakistan ஆபத்தான ஆயுதங்களை விற்கவுள்ளது. pakistan சூடானின் இராணுவ ஆட்சிக்குழுவுடன் 1.5 பில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்பிலான ஆயுத ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளது. இந்த ஒப்பந்தத்தின் மூலம் சூடானின் படைக்கு பல்வேறு ஆயுதங்கள் வழங்கப்பட உள்ளது. இதில் இலகுரக தாக்குதல் விமானங்கள், என்ஜின்கள், கவச போர் வாகனங்கள் மற்றும் ட்ரோன்கள் ஆகியவை அடங்கும். இந்த ஒப்பந்தம் பாகிஸ்தானின் பாதுகாப்பு அமைச்சர், விமானப்படை தலைவர் ஆகியோருக்கு இடையிலான பேச்சுவார்த்தையின் போது கையெழுத்தானது. விமானப்படை கடந்த காலங்களில் சூடானில் மக்கள் வசிக்கும் பகுதிகளில் விமான தாக்குதல்களை நடத்தியுள்ளதாக ஐநா மற்றும் சுவிட்சர்லாந்து அரசு குற்றச்சாட்டுகளை முன்வைத்தும் இருந்தன. pakistan இந்த ஒப்பந்தத்தின் மூலம் தனது ஆயுத ஏற்றுமதியை விரிவுபடுத்த முயல்கின்றது. ஆனால் இது சர்வதேச அரசியல் மற்றும் மனித உரிமை பிரச்சனைகளில் சிக்கல்களை உருவாக்கும் வாய்ப்பு உள்ளது என்று சொல்லியும் தெரிவித்திருந்தார். அது மட்டுமல்லாது தொடர்ச்சியாக இஸ்ரேல் காசா இடையிலான போரில் 60 நாள் போர் நிறுத்தத்திற்கு ஹமாஸ் ஒப்புக்கொண்டிருக்கின்றது. 22 மாதங்களாக நீடிக்கும் இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான போரை முடிவுக்கு கொண்டு வர ஹமாஸ் 60 நாள் போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொண்டுள்ளதாக குறிப்பிட்ட ஒரு செய்தி நிறுவனம் தெரிவித்திருக்கின்றது. இந்த ஒப்பந்தத்தில் காசாவில் உள்ள கைதிகளை விடுவிப்பதும் இஸ்ரேல் படைகளை படிப்படியாக பின்வாங்குவதும் அடங்கும். ஹமாஸ் ஆயுதங்களை ஒப்படைக்க வேண்டும் என்றும் அனைத்து கைதிகளும் விடுவிக்கப்பட வேண்டும் என்றும் இஸ்ரேல் வலியுறுத்தி இருக்கின்றது. ஆனால் ஹமாஸ் பாலஸ்தீன தேசம் உருவாகும் வரை அது நடக்காது என்று நிராகரித்திருக்கின்றது. இந்த நிலையில சூழ்நிலையில் காசா நகரில் ஆயிரக்கணக்கான மக்கள் தங்கள் வீடுகளை விட்டு வெளியேறி பாதுகாப்பான இடங்களை நாடுகின்றார்கள். மக்கள் பாதுகாப்பிற்காக தெற்கு பகுதிக்கு இடமாற்றம் செய்ய இஸ்ரேல் திட்டமிட்டும் இருக்கின்றது. ஆனால் ஹமாஸ் அதை புதிய இன அழிப்பு முயற்சி என்று கண்டித்திருக்கின்றது. இப்படி இருக்க உலகளவிய ரீதியில் இன்னும் என்னெல்லாம் நடக்க போன்றது என்று நாங்களும் பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் மற்றொரு பதிவினூடாக சந்திக்கலாம். வணக்கம்.